அதிமுகவோட கடந்த கால அரசியல் வரலாறு அடிப்படையில பார்த்தாலும் இப்போதைய தேர்தல் கணிப்புகள் அடிப்படையில பார்த்தாலும் அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டா 2001 சட்டமன்ற தேர்தல்ல 38 எம்எல்ஏக்கள், 2006 சட்டமன்ற தேர்தல்ல 16 எம்எல்ஏக்கள், 2011 சட்டமன்ற தேர்தல்ல 55 எம்எல்ஏக்கள், 2016ல 47 எம்எல்ஏக்கள், 2021 சட்டமன்ற தேர்தல்ல 44 எம்எல்ஏக்கள். திமுக எத்தனை கட்சியை கூட வச்சுக்கிட்டாலும் கொங்கு மண்டலம் அதிமுகவோட கோட்டையாவே எப்போதும் இருக்குது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல மக்கள் மத்தியில செல்வாக்கு அதிகம் இருக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். எத்தனை கட்சி கூட்டணி போட்டு வந்தாலும் அதிமுகவோட வாக்கு வங்கியில எப்போதுமே வித்தியாசம் வந்தது கிடையாது. அந்த நம்பிக்கையில தான் அதிமுக 2026 சட்டமன்ற பொது தேர்தல்ல இமாலய வெற்றி பெறும்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.palaniswami அடிச்சு சொல்லி இருக்காரு. இப்போ ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதிரான அதிருப்தி மக்கள் மத்தியில அதிகரிச்சிருக்கு. நலத்திட்டங்கள் கொடுக்கறதுல பாகுபாடு இருக்குதுன்னு மக்கள் புலம்புறாங்க. விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, குடும்ப ஆட்சி, ஊழல், இப்படி எல்லா பக்கத்திலையும் மக்களோட எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்காங்க திமுக ஆட்சியாளர்கள். ரவுடிசத்துக்கு முடிவு கட்ட அதிமுக ஆட்சி தான் வரணும்னு தமிழக மக்களும் விரும்புறாங்க. எப்போதும் தமிழக மக்களோட விருப்பம் அதிமுகவை நோக்கியே இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். அதிமுக தொடங்கின காலம் முதலே செல்வாக்கான கட்சியா தொடருது. 1989ல 21.15%, 1991ல 44.39%, 1996ல 21.47%, 2001ல 31.44%, 2006ல 32.64%, 2011ல 38.4%, 2016ல 40.88%, 2021ல 39.29%. இப்படி ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் தன்னோட வாக்கு வங்கியை நிலையா வச்சிருக்கிற ஒரே கட்சி அதிமுக தான். ரொம்ப ரொம்ப முக்கியமா இப்ப மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி 4 ஆண்டு காலம் முடிஞ்சு 5வது ஆண்டுல இருக்காங்க. பொதுவா ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சியில இருக்கும் நிர்வாகிகள் கட்சியை விட்டு விலகி ஆளுங்கட்சியில போய் சேருவாங்க. ஆனா எதிர்கட்சியில இருந்தாலும் எடப்பாடி கே.palaniswami தலைமையிலான அதிமுகவுல இருந்து ஒரு நிர்வாகி கூட ஆளுங்கட்சியான திமுக பக்கம் போகல. கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.palaniswami மேல அதிமுக நிர்வாகிகள் நம்பிக்கை வச்சிருக்கிற மாதிரி, அதிமுக தொண்டர்களும் நம்பிக்கை வச்சிருக்கிற மாதிரி தமிழக மக்களும் நம்பிக்கை வச்சிருக்காங்க. எத்தனை தடைகள், எதிர்ப்புகள், உள்ளடி வேலைகள் செஞ்சாலும் அசைக்க முடியாத சக்தியா அதிமுக இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். தேர்தல் கணக்குகளும் அப்படித்தான் சொல்லுது. தமிழ்நாட்டிலேயே சட்டமன்ற தேர்தல் வரலாற்றுல தனியா 1.5 கோடி ஓட்டு வாங்கின ஒரே கட்சி அதிமுக தான்.
2.5 கோடி தொண்டர்கள் இருக்கிற ஒரே கட்சியும் அதிமுக தான். இன்றைய நிலவரப்படி 42% அதிகமான வாக்குகள் அதிமுகவுக்கு பிக்சட் டெபாசிட் மாதிரி இருக்கு. கோட்டையை வசப்படுத்தும் வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்கிறதால கூட்டணியும் பலப்படும், ஆட்சியும் வசப்படும்னு முழுமையா நம்புறாங்க அதிமுக தொண்டர்கள்.